தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு மூன்று பொதுச் செயலாளர்கள் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக சட்ட விதிகளின்படி கட்சியில் அதிகாரம் முக்கியவர் பொதுச் செயலாளர் தான். கட்சியில் அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு தான் உள்ளது, தலைவருக்கு கிடையாது. ஆனால் தலைவர் தான் அந்த அதிகாரத்தை எல்லாம் கையில் வைத்துக்கொண்டு தனக்கு வேண்டியவர்களை பொதுச் செயலாளராக நியமித்து செயல்படுகிறார். அது கருணாநிதி, மு.க. ஸ்டாலின் இருவருக்கும் பொருந்தும். ஆனால் கட்சியின் அதிகாரம் எல்லாம் பொதுச் செயலாளருக்கு தான் உள்ளது. அடுத்த பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்வி உள்ளது. அப்பொழுது கனிமொழி பொதுச் செயலாளர் ஆகலாம் என்று கூறப்படுகிறது. கனிமொழி பொதுச் செயலாளர் ஆகிவிட்டால் சட்ட விதிகளின்படி பொதுச் செயலாளருக்கு தான் அதிகாரம். ஸ்டாலினுக்கு பின்பு கட்சியை அவர் கைப்பற்றி விடுவார் என்று மு.க. ஸ்டாலின் கணக்கு போடுகிறார். ஆகவே கட்சி சட்ட விதிகளில் மாற்றம் செய்ய திட்டமிட்டுள்ளார். அதாவது இனிமேல் தலைவருக்குத்தான் அதிகாரம் என்ற ஒரு விதியை கொண்டு வர உள்ளார். பொதுச் செயலாளர் என்பது டம்மி போஸ்ட் என்று விதி கொண்டு வர முடிவு செய்துள்ளார். இதற்காக 3 பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. கட்சி விதிகளின்படி திருத்தம் செய்து 3 பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இனிமேல் கட்சிக்கு தலைவருக்குத்தான் அதிகாரம், பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் கிடையாது என்று விதிகளில் மாற்றம் செய்து 3 பொதுச் செயலாளர்கள் நியமிக்க மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். ஒருவர் TR Balu, மற்றொருவர் கனிமொழி, மூன்றாவதாக பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆ. ராசா. ஆக 3 பொதுச் செயலாளர்கள் நியமிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். கட்சியின் விதிகளில் மாற்றம் செய்ய உள்ளார். இனிமேல் தலைவருக்குத்தான் அதிகாரம், பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் கிடையாது. பொதுச் செயலாளர் பதவி எத்தனை வேண்டுமானாலும் உண்டாக்கி கொள்ளலாம் என்ற விதியை மாற்றம் செய்துள்ளார். காங்கிரஸ் கட்சியிலே கூட, காங்கிரஸ் கட்சி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் தலைவருக்குத்தான் அதிகாரம், பொதுச் செயலாளர் 10 பொதுச் செயலாளர்கள் உள்ளார்கள். அதே போன்று திமுகவிலும் தலைவருக்குத்தான் அதிகாரம் என்ற ஒரு விதி கொண்டு வரப்பட உள்ளது. 3 பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர்.